ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, கல்யாணத்துக்கு உரிய ப்ளவுஸ் டிசைன்களோட கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். மொத்தம் 27 விதமான ஆரி ஒர்க் டிசைன்ஸு வந்து உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னுடைய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா என்னுடைய சேனலுக்கு ஒரு லைக் போடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஒரு எல்லோ கலர் சாரீக்கு இந்த ப்ளூ கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அதனால தான் ஹேங்கிங்ஸ் வந்து நம்ம எல்லோ கலரில் போட்டிருக்கோம். இதுக்கு என்ன நம்ம செஞ்சுருக்கோம்னா, கைக்கு ஃபுல்லாகவேவும் கோதுமை பீடும் கிளிப் ஸ்டோனும் போட்டிருக்கோம். கீழே வந்து ஹேங்கிங்ஸும் தொங்க விட்ருக்கோம். இது வந்து அவங்களே செலக்ட் பண்ணி இந்த டிசைன் போட சொன்னாங்க. அதனால் நம்ம அதை செலக்ட் பண்ணி நம்ம போட்டிருக்கோம். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. ஃபுல்லாக அந்த கைக்கு கொடுத்துருக்க மாதிரியே நம்ம நெக்குக்கும் அதுக்கு செட் ஆகிற மாதிரி நம்ம வந்து இப்போ போட்டோம். இந்த டிசைன் உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. ஹேங்கிங்ஸும் அதுக்கு ஆப்டாக இருக்கிற மாதிரியே நம்ம போட்டாச்சு. ஆனால் எல்லோ கலர் போடலை. இந்த ப்ளவுஸ் வந்து இதுவும் ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தான். இது ஃபுல்லாகவே வந்து த்ரெட் ஒர்க்கு போட்டு அவுட்லைன் செயின் கொடுத்து கொஞ்சம் ஆரி ஒர்க்கும் போட்டிருக்கோம். அந்த சாரீ கலருக்கு மேட்சாக இருக்கிற மாதிரியும் த்ரெட் ஒர்க்கு போட்டிருக்கோம். போட்டு அவுட்லுக்கு ஃபுல்லாகவே செயினில் நெருக்கி கொடுத்துட்டு உள்ளே ஃபுல்லாகவே வந்து சுகர் பீடில் போட்டிருக்கோம். கைக்கு மேட்சாக இருக்கிற மாதிரியே போட்டிருக்கு பாருங்கள். உண்மையிலே இது வந்து செக்குடு வித்து ஆரி டிசைன் வந்து செக்குடு போட்டு உள்ளேயே ஃப்ளவர் மாதிரி போட்டு அழகாக போட்டிருக்கு. நெக்குக்கு சிம்பிளாக போதுன்றதுனால சிம்பிளாகவே நம்ம டிசைன் கொடுத்துட்டோம். அதுக்கு செட் ஆகிற மாதிரியே ஹேங்கிங்ஸும் நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். ஃப்ரண்ட்டு எல்லாமே தான் நம்ம ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இது ஒரு அழகான டிசைனு. இது ஒரு கல்யாணத்துக்குரிய கல்யாண பொண்ணுக்குரிய ப்ளவுஸ் தான் இதுவும். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து என்கேஜ்மெண்ட்டுக்கு, அதாவது முன்னாடி பொண்ணழைப்புக்கு கூட்டிகிட்டு போவாங்கள்ல, அப்போ கட்டுறதுக்காண்டி சிம்பிள் ஆரி ஒர்க் போட்டாலே போதும்னு சொன்னாங்க. அதுக்காக சிம்பிளாக ஆரி ஒர்க் போட்டு இந்த ப்ளவுஸை நம்ம ரெடி பண்ணோம். இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே சேரீ வந்து இதே மாதிரி கலரில் தான் இருந்துச்சு. அதனால் இதுக்கு நம்ம லுக்காக காமிக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம கோல்டன் கலரில் கொடுத்துட்டு உள்ளே ஃபுல்லாக கிளிப் ஸ்டோன் போட்டிருக்கோம். அங்கங்கே புட்டாஸ் போட்டு விட்டு சிம்பிள் ஒரு ஆரி ஒர்க் டிசைனு இதுவும் நல்லா இருந்துச்சு. ஃப்ரண்ட்டுக்கும் அதுக்கு போட்டாச்சு. டிசைன் உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா இது வந்து மெரூன் கலரு, சாரியோட கலர்லேயே, அதாவது சாரீ கலர்லேயே ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. அதனால் அவங்க அது வேறு கான்ட்ராஸ்ட் கலர் போட வேணாம், சாரியோட கலர்லேயே எங்களுக்கு இருக்கட்டும், அதே ப்ளவுஸ்லேயே இருக்கட்டும்னு சொல்லிட்டாங்க. அதில் இருக்க பார்ட்ரு குட்டியாக இருக்குல்ல, அதை விட்டுட்டு மேலே மட்டும் எங்களுக்கு போட்டால் போதும் ஆரி ஒர்க்கு அப்படின்னு சொன்னதுனால நம்ம அதுக்கு மேலே மட்டும் போட்டிருக்கோம். அந்த அந்த பார்டருக்கு கீழே ஹேங்கிங்ஸ் மட்டும் நம்ம தொங்க விட்டுருக்கோம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம சுகர் பீட் மட்டுமே வச்சு நம்ம இது வந்து போட்டிருக்கோம். கொஞ்சம் எம்போசிங்காக காமிக்கணும் அப்படின்றக்காண்டி ஒயிட்டு பீட் போட்டிருக்கோம். குஞ்சத்துக்கு பார்த்திங்கன்னா 2 லேயர் வர மாதிரி பூ போட்டு விட்ருக்கேன். கழுத்து ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா ஈவனாக இருக்க மாதிரியே இருக்கும். இது வந்து நம்ம ஆரி ப்ளவுஸ் தான். இது 5வது ப்ளவுஸு. இது பார்த்திங்கன்னா இந்த டிசைன் வந்து நிறைய பேர் இதே டிசைனே போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட இதே மாடலில் ஒரு 10 ப்ளவுஸுக்கு மேலேயாவது வேறு வேறு கலரில் இதுதான் வேணும்னு சொல்லி போட்டது ஒரு 10 ப்ளவுஸாக இருக்கும். இதுவும் பார்த்தா ஒரு ரொம்பவே அழகான ஒரு டிசைனு. கைக்கும் ஹேங்கிங்ஸ் போட்டுவிட்டு, கைக்கு ஹேங்கிங்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம கிறிஸ்டலில் தான் போட்டிருக்கோம். கிறிஸ்டல் போட்டு போடுறப்ப உங்களுக்கு அது கலர் ஃபேட் ஆகாது, நல்லாயிருக்கும் அப்படின்றக்காண்டி. சாரியோட கலர் பார்த்தா ப்ளூ கலரு, பார்டர் வந்து இந்த பிங்க் கலர்ன்றனால நம்மளுக்கு இந்த பிங்க் கலரில் ஜாஸ்மின் ப்ளவுஸ் எடுத்து ஸ்டிச் பண்ண சொன்னாங்க. அதனால தான் ஹேங்கிங்ஸ் வந்து ப்ளூ கலரில் போட்டிருக்கோம். இந்த டிசைன் வந்து நிறைய பேருக்கு இந்த டிசைன் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. நிறையா இது ஒரு 10 டிசைன் ப்ளவுஸுக்கு மேலே இது போட்டிருக்கோம். இது ஒரு அழகான வெட்டிங் ப்ளவுஸ் தான். சிம்பிளாக வெட்டிங் ப்ளவுஸ் வேணுன்றவங்க இந்த மாதிரி ப்ளவுஸை செலக்ட் பண்ணிக்கிறலாம். நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும் இந்த ப்ளவுஸு. அடுத்து 6வது ப்ளவுஸு. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெவி டிசைனு. இல்லைன்னு இதுவும் இதே மாதிரியே நம்ம 2 ப்ளவுஸ் போட்டிருக்கோம். பின்னாடி நெக்கு மட்டும் வேறு மாதிரி இருக்கும், மற்றபடி கை எல்லாமே ஒரே மாதிரியே இருக்கும். இது ஒன்று 2 ப்ளவுஸுமே நெக்கு அவங்க வந்து வேறு இது போட்டிருப்பாங்க, ரவுண்டு கழுத்து. இது பார்த்தா ஒரு அழகாக கல்யாண பொண்ணுக்கு நல்லா கிராண்டு லுக் காமிக்கிற மாதிரி நல்ல ஒரு சூப்பரான டிசைன் இந்த டிசைனு. ரொம்ப வந்து கொச கொசண்டு இல்லாமல் அழகாக நீட்டாக இருக்க மாதிரி. இது நெக்கு பார்த்திங்கன்னா நல்லா அந்த அந்த கேர்வ் அழகாகவே வந்திருக்கும். இந்த டிசைனு இந்த கேர்வ் வந்து சூப்பராக திருப்பியிருப்போம். ஃப்ரண்ட்டும் அதே மாதிரி போட்டிருக்கோம். இது ஆனால் சாரியோட கலர் வந்து மெரூன் கலரு, நம்ம கான்ட்ராஸ்ட்டாக க்ரீன் கலர் எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு நிச்சய ப்ளவுஸு. இதுவும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு அந்த ஹெவியாகவே தான் இருக்கும். அதாவது மீடியமான ரேட்டில் வரும். இதுவும் கைக்கு ஃபுல்லாக செக்குடு, ஆஃப் செக்குடு கொடுத்து நம்ம வந்து உள்ளே ஃபுல்லாக ஃப்ரேம் ஸ்டோன் ஒட்டியிருக்கோம். கைக்கு வந்து ஹேங்கிங்ஸும் போட்டு விட்ருக்கோம். இது சாரீ பார்த்தா கொஞ்சம் நார்மல் சேலை தான், ஆனால் டிசைன் வந்து நல்லா ஹெவியாக கொடுக்க சொன்னதுனால நம்ம ஹெவியாக கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இது வந்து பிரின்ஸ் கட் ப்ளவுஸ். இந்த ப்ளவுஸு இது ஒரு அழகான நெக் டிசைன் தான். இந்த நம்ம ஆல்ரெடி இதே மாதிரி ப்ளவுஸ் தான் இன்னொரு கலரில் காமிச்சு அதே டிசைன் தான் வேணும்ட்டு அதே மாதிரியே போட்டிருக்கு. ப்ளவுஸ் இதை நம்ம போட்டு இந்த சாரீ ஆப்டாக கட்டுறப்ப சூப்பராக இருக்குது இந்த டிசைனு. ரொம்ப ரேட்டும் வந்து ரொம்ப ஹெவி கிடையாது, நார்மல் ரேட்டு இந்த டிசைனுக்கு. கைக்கு ஃபுல்லாகவே வந்துடுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கை ஃபுல்லாகவே வந்துடும், கை கேப்பே இருக்காது, கொஞ்சம் தான் அந்த கேப் இருக்கும். அதுவுமே அந்த டிசைன் நம்ம எம்போசிங்காக காமிக்கணுன்றக்காண்டி அந்த கேப் கொடுத்துருக்கோம். அழகாக இருக்கும் இந்த டிசைன். நம்ம பார்க்குற ப்ளவுஸ் எல்லாமே கல்யாண வீட்டுக்குரிய ப்ளவுஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த ப்ளவுஸ் அவங்க உடுத்தி இருக்கிறதையும் உங்களுக்கு ஃபோட்டோ பிக் அனுப்பியிருக்கேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும் அந்த ப்ளவுஸு. அடுத்து வந்து இது ஒரு வாடாமல்லி கலரில் நம்மளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு மேங்கோ போட்டு அவுட்லுக் பூரா செயின் ஸ்டிச் கொடுத்துருக்கு. அதுக்கு செட்டாக இருக்க மாதிரியே ஹேங்கிங்ஸும் போட்டு விட்ருக்கு. கைக்கு பாருங்கள், நம்ம அந்த இது பஃப் கை போட்டிருக்க சொன்னாங்க. பஃப் கை போட்டு பார்ட்ரு அந்த மாங்காய் டிசைன் போட்டிருக்கேன். உண்மையிலே இந்த டிசைன் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு, நல்லா அழகாக இருந்துச்சு. கைக்கு பஃப் கை போட்டு நம்ம அந்த மாங்காய் டிசைன் கொடுத்துருக்கு. சூப்பரான ஒரு டிசைனு. இதுவும் நார்மல் ரேட்டு தான், ஆனால் டிசைன் வந்து சூப்பராக இருக்கும். இது அடுத்து ஒரு ப்ளவுஸு. இந்த வீடியோ வந்து ரொம்ப நாளாக நான் வந்து போடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறது, போடவே டைமே கிடைக்கல. இன்றைக்கி தான் ஃபுல்லாக எல்லாத்தையும் எடிட் பண்ணி சரி இன்னைக்கு கண்டிப்பாக போட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இது வந்து கல்யாணம் பண்ண எல்லாமே நம்ம காமிக்கிறது எல்லாமே கல்யாணத்துக்குரிய டிசைன் ப்ளவுஸ் தான். கைக்கு கொஞ்சம் கேப் விட்ருக்கு, எதுக்குன்னா நம்ம ஸ்டிச்சிங்க்கு வேணும், அந்த சாரியை பிடிச்சி இழுத்துறக்கூடாது அப்படின்றக்காண்டி தான் கொஞ்சோண்டு கைக்கு கீழே கேப் விட்ருப்பேன். இது பார்த்திங்கன்னா இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கழுத்தில் வந்து போட் நெக் மாடல்லையே கொஞ்சம் ஹெவி டிசைனாக கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அந்த நெக் ஷேப் பாருங்கள், கரெக்டாக நம்மளுக்கு அது கரெக்டாக இருக்க மாதிரியே போட்டிருக்கோம். கைக்கு செட் ஆகிறக்கு மாதிரியே நம்ம ஹேங்கிங்ஸும் போட்டு விட்ருக்கோம். இது ஒரு ஹெவி டிசைனு. ஹெவி டிசைன்னா கழுத்துக்கும் கைக்கு மட்டும் பார்டர் ஹெவியாக இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி வேறு எங்கேயும் ஹெவி டிசைன் கொடுக்கல. பார்டரில் மட்டும் ஹெவியாக 2 இன்ச்சு 2.5 இன்ச்சு அளவுக்கு இருக்கும், அந்தளவுக்கு பார்டர் கொடுத்துருப்போம்.
அந்த சாரியிலேயே போட சொன்னால அந்த சாரியிலேயே நம்ம போட்டோம், தனியாக ஜாஸ்மின் கிளாத் எடுக்காமல். இதுக்கு கைக்கு வந்து கிராஸ் செக்குடு கொடுத்து டிசைன் இது. செக்குடு நம்ம நார்மலாக வந்து நேர் செக்குடு பார்த்துருக்கோம், இது கிராஸ் செக்குடு. செக்குடுலேயே நிறைய விதமாக ஒரு இன்ச்சு செக்குடு, 2 இன்ச்சு செக்குடு, 3/4 இன்ச்சு, அரை இன்ச்சு, குட்டி செக்குடு அந்த மாதிரி இருக்க மாதிரி இது கிராஸ் செக்குடு. இது ஒரு கைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்திருக்கனால நல்லா ஒரு கிராண்டாகவே இருக்கும். பட்ஜெட் நார்மலாக தான் இருக்கும். நம்ம ரேட் வந்து இந்த மாதிரி இருக்கிறதுக்குலாம் ஹெவியாக வராது, நார்மல் ரேட்டில் தான் வரும். ஒரு ப்ளூ கலருக்கு அழகான டிசைன் பார்த்துட்டோம். அடுத்து பார்த்தோன்னா இதுவும் நான் ஒரு இதே மாதிரி ஒரு டிசைன் போட்டேன். ஆனால் அது பாட் நெக் மாதிரி வந்துருந்துச்சு. ஆனால் இது ரவுண்டு கழுத்து. ஆனால் சேம் டிசைன் வந்து சேம் டிசைன் தான். நெக்கு மட்டும் வேறு மாதிரி வரும். நெக்குக்கு போட்ட டிசைனும் வேறு மாதிரி இருக்கும். மற்றபடி கைக்கு போட்டது வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். சாரீ கலர் வந்து மெரூன் கலர்னால நம்ம ஹேங்கிங்ஸ் வந்து மெரூன் கலர் போட்டிருக்கோம். இதுவும் அந்த ஃபோட்டோவை பிக் அனுப்பியிருக்கேன் பாருங்கள். இது வந்து கைக்கு ஃபுல்லாக பஃப் கை வச்சு இந்த சாரீ பார்த்திங்கன்னா அந்த ஜோதிகா சேலைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சேலை. அந்த மாதிரி சேலைக்கு ஒரு அழகாக கிராண்டாக வேணும்னு சொன்னதுனால அதுக்கு எப்படி கிராண்டாக பண்ணணுமோ கிராண்டாக பண்ணியிருக்கேன். க்ரீன் கலரில் full and full aari work, கைக்கு முதுகுக்கு எல்லாமே. இது ஒரு வெட்டிங் ப்ளவுஸ் தான். ஆனால் கை ஃபுல்லாக இருக்கும். இது வந்து சிம்பிள் ஒர்க்கு, அதோட பொண்ணோட அம்மாவுக்குன்னு சொன்னாங்க. இது வந்து கைக்கு சர்க்கிள் மட்டும் கொடுத்துட்டு லைட்டாக வந்து ஒர்க் கொடுக்க சொன்னதுனால அது மாதிரி நம்ம வந்து கொடுத்துருக்கோம். கைக்கு கொடி போல் வேணும்னால அதை கான்ட்ராஸ்ட்டாக இது கோல்டனே கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒயிட் கலரில் கொடுத்துருக்கு. இதுவும் ஒரு சிம்பிள் நீட் லுக்கில் இருந்துச்சு. நம்ம போட்ட ப்ளவுஸ் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. ஏதாவது ஒன்றில் ஒன்று வித்தியாசம் இருக்கும், சேமாக இருக்காது. ஏதாவது ஒரு டிசைன்ஸில் வித்தியாசப்படுத்தி தான் நம்ம வந்து ஆரி ஒர்க் போட்டு கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா காட்டன் சாரீக்கு இந்த மாதிரி போடுங்க அப்படின்னாங்க. கைக்கு வந்து கொஞ்சம் கிராண்டாக இருக்கட்டும்னு சொன்னதுனால கை மட்டும் கிராண்ட் லுக் கொடுக்குற மாதிரி கிராண்டாக போட்டு விட்ருக்கு.
கழுத்துக்கு சிம்பிளாகவே கொடுத்துருக்கோம். கைக்கு அந்த பார்டரில் மட்டும் எம்போசிங்காக காமிக்கிற மாதிரி நம்ம போட்டு விட்ருக்கோம். திலகம் ஸ்டோன் ஒட்டி நம்ம சுற்றி சுகர் பீடு கொடுத்து கைக்கு வந்து ஸ்ட்ரெயிட் லைன் சுகர் பீடு கொடுத்து பார்டர் கட்டியிருக்கோம். அழகான ஒரு டிசைன், சிம்பிள் நீட்டாக இருக்கும். ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும். இது பார்த்தா கைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் செக்குடு கொடுத்துட்டு சாரியோட கலர் வந்து ஸ்கை ப்ளூ கலர், அதுக்கு மேட்சாக இருக்க மாதிரி நம்ம உள்ளே எல்லாமே ஸ்கை ப்ளூ போட்டுட்ருக்கோம். ஃபுல்லாக கைக்கு ஹேங்கிங்ஸ் போட்டுட்ருக்கு. சூப்பராக இருக்க மாதிரி ஒரு டிசைன் ப்ளவுஸு. ஆரி ஒர்க்கு பொறுத்தளவுக்கு நம்ம மெயின்டைன் வந்து கரெக்டாக வச்சுக்கணும், இல்லாட்டி ஃபேட் ஆயிரும். அதனால் மெயின்டைன் கரெக்டாக வச்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா இது எம்ப்ராய்டரி வித் ஆரி ஒர்க்கு. இதுக்கு உள்ளே கொடுத்துருக்கு ஃபுல்லாக நம்ம எம்ப்ராய்டரியிலே போட்டு விட்டோம். ஆனால் லைட் டச்சப் ஆரி கொடுத்துருக்கோம். இதுவும் வந்து அழகாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சாரியோட ப்ளவுஸ்லேயே தான் அதுக்கு ஆரி போட சொன்னாங்க. அது மாதிரியே தான் நம்ம வந்து சாரியோட ப்ளவுஸ்லேயே வந்து ஆரி போட்டுட்டோம். கை மட்டும் கொஞ்சம் கிராண்டாக இருக்கணுன்றக்காண்டி மேலே டிசைன் கொடுத்துட்டு கீழே அதை எம்போஸ் பண்ணி காமிக்கிற மாதிரி கொடுத்துருக்கேன். இதுவும் சூப்பராக இருந்துச்சு. கைக்கு ஹேங்கிங்ஸ் பார்த்தா கொஞ்சம் நீளமாக கொடுத்துருக்கோம். இது ஆரி வித்து எம்ப்ராய்டரி டிசைன். மட்டும் வந்து என்ன பட்ஜெட்டுக்குள்ளே வேணும் அப்படின்னு ஆரி ஒர்க் டிசைன் வேணும்னு கேட்குறாங்களோ அதுக்கு ஆப்டாக இருக்க மாதிரி தான் நம்ம வந்து டிசைன் போட்டு கொடுப்போம். ரொம்ப ஹெவி டிசைனு வந்து ஹெவி ரேட்டெல்லாம் போட மாட்டோம். நார்மலாக அவங்களுக்கு எவ்வளோ பட்ஜெட் இருக்குதுன்னு கேட்டுக்கிறது, அதுக்கு தகுந்த மாதிரியே நான் வந்து டிசைனை செலக்ட் பண்ணி இது இவ்வளோக்குள்ளே போட்டால் அழகாக இருக்கும், இது இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கஸ்டமருக்கு வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், அவங்களுக்கு உரிய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து கஸ்டமர் எப்போயுமே இன்க்ரீஸ் ஆவாங்க. நான் எப்போயுமே அப்படி தான் பண்ணுவேன். எந்த டிசைனாக இருந்தாலுமே சரி தான். வாட்ஸ்அப் அதாவது பேட்ச் ஒர்க்கு டிசைனாக இருந்தாலும் கூட அவங்களோட ரேட்டு வைஸாக உங்களுக்கு இவ்வளோக்கு வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு தக்கன தான் நான் வந்து டிசைன் வைப்பேன். டிசைன் வைக்கிறப்ப அதில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் ஒர்க்கு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சுன்னா கூடுதலாக ஒர்க்கு கொடுத்துருவேன். ஆனால் அதுக்கு வந்து ரேட்டெல்லாம் வாங்க மாட்டேன். அப்படி என்ன ரேட்டு சொல்லியிருக்கோமோ அந்த ரேட்டு தான் நான் வந்து கஸ்டமர்கிட்ட வாங்குவேன். ஹெவி ஒர்க் நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தூக்கலாக காமிக்கணும், ஸ்டோன் அந்த மாதிரி ஒட்டினா அந்த இதுக்கெல்லாம் நம்ம வந்து ரேட் நான் வாங்கிக்கிற மாட்டேன். 200 ரூபாய்க்கு தைங்க, 300 ரூபாய்க்கு தைங்கன்னா அவங்க சொல்கிற ரேட்டுக்குள்ளேயே நான் வந்து அவங்ககிட்ட வாங்கிடுவேன்.
எல்லாமே இவங்க இந்த டிசைனில் வந்து அவங்களே இது போல் வேணும்னு சொல்லி செலக்ட் பண்ணி சொன்னாங்க. அதனால் அவங்க எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி. இது எல்லோ கலர் சாரீக்குன்றனால ஹேங்கிங்ஸ் எல்லாமே உள்ளே கொடுத்துருக்கேன். எல்லாமே நான் வந்து எல்லோ கலரில் கொடுத்துருப்பேன். இதே மாதிரி நம்ம வந்து மூணாவது ப்ளவுஸ் பார்க்குறோம். இந்த ப்ளவுஸு மூணுமே ஏதாவது ஒரு இதில் வித்தியாசப்படுத்தியிருப்பேன். கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும் பாருங்க. மூணுக்குமேவும் ஏதாவது ஒரு சேஞ்சிங் இருக்கும். ஆனால் இந்த டிசைன் வந்து ரொம்ப விரும்பி நிறைய பேர் இதே மாதிரியே வேணும்னு கேட்டிருக்காங்க. ஆனால் ஒரே வீட்டுக்கு 2-3 பேருக்கு இதே டிசைனே நான் வந்து போட்டு கொடுத்துருக்கேன். இந்த டிசைன் பார்த்தா ஒரு ப்ளூ கலர் சாரீக்கு ரோஸ் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு கைக்கு திலகம் போட்டு நம்ம டிசைன் வச்சுருக்கோம். இது வந்து இன்ஸ்டாவில் பார்த்துட்டு இதே மாதிரி டிசைன் வேணும் எங்களுக்கு, பின்னாடி வந்து போட் நெக் ஃபுல்லாக கவர் ஆகிருக்கணும், ஆனால் சென்ட்ரு ஓப்பன் வந்து இந்த மாதிரி இருக்கணும், சைடில் ஃபுல்லாக கட் கொடுத்து இந்த மாதிரி ஆரி ஒர்க் போட்டு கொடுக்கணும்னு சொல்லி பிக் அனுப்புனாங்க. அதே மாதிரியே நம்ம போட்டு கொடுத்துருந்தோம். இந்த டிசைன் வந்து அழகாகவே வந்திருக்கு. அவங்களுக்கும் வந்து இது பிடிச்சிருந்துச்சி. அவங்க போட்டு நல்லாயிருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. பேக் ஹூக்கு தான் இதுக்கு. கை ஃபுல்லாக பார்த்தா செயின் ஸ்டிச் கொடுத்து நம்ம அதுக்கு வந்து உள்ளே பூ மாதிரி வச்சு அப்புறம் கோதுமை பீடு கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வந்து நெக்குக்கு மட்டும் எங்களுக்கு டிசைன் வைங்க, கைக்கு வந்து பொஃப் கை மாதிரி வச்சு அதுக்கு ஆரி ஒர்க் வேண்டாம், நெக்குக்கு மட்டும் போடுங்கன்னு சொன்னதுனால நம்ம அதுக்கு தகுந்த மாதிரியே நம்ம வந்து சிம்பிளாக அழகாக நெக்கு மட்டும் கொடுத்துட்டு கைக்கு வந்து பொஃப் கை கொடுத்துட்டு பார்டரில் வந்து சிம்பிளாக பார்டர் கொடுத்துக்க சொன்னாங்க. அந்த மாதிரி ஆரி கொடுத்துருக்கோம். இது வந்து ரெட் கலர் ப்ளவுஸு. இதுவும் வந்து கல்யாண ப்ளவுஸ் தான். இது வரைக்கும் நம்ம 27 விதமான டிசைன் ப்ளவுஸ் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு மாதிரி தான் காமிச்சிருக்கேன். இந்த டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு மறக்காமல் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். என்னுடைய டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக லைக் போடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பக்கத்தில் வர்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நான் ஏதாவது மிஸ்டேக்ஸ் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். Thank you friends.